வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் இருபது சென்ட்டில் ஒரு அருமையான தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி அடுத்து ஆனைமலை ஏரியாவில் தான் இந்த பூமிங்க. கரெக்டாக ஆறு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. அஞ்சு ஏக்கர் தோப்புங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு மட்டும் பந்தல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கர் இருபது சென்ட்டு. பஸ் ரூட்டு மேலேங்க. பஸ் போகிறது பாருங்க தெரியும். பஸ் ரூட்டு மேலே ஊரடி தோட்டங்க இது. ரெண்டு சைடு தார் ரோடு ஃபேஸ் வருங்க. அதாவது வடக்கும் மேற்கும் தார் ரோடு ஃபேஸு. அருமையான ஒரு பூமிங்க. இதில் தண்ணி சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குங்க. ஒரு கிணறுக்கு மட்டும் சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு சர்வீஸ் இல்லைங்க. மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குது. மரங்கள் நல்லா ஒரு இருபது வயசு மரங்கள் நல்லா அருமையான காப்பில் இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் வீடுங்க. அது ஆர்சி பில்டிங்கு, நல்ல நிலைமையோடு இருக்குங்க. பெயிண்டிங் மட்டும்தான் பண்ணணுங்க. மொத்தம் வந்துட்டு ஆறு ஏக்கர் இருபது சென்ட்டு. அதில் ஒரு போரும் இருக்குங்க. காமிக்கிறாங்க பாருங்க, ஒரு போரு சப்பு போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி சௌகரியத்தோடு இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபா அவங்க ரேட்டு கேட்குறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் வந்துட்டு எண்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. கண்டிப்பாக இது நம்ம உடனடி கிரைனா கண்டிப்பாக ரேட்டு அனுசரித்து வாங்கலாம். பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் இதுலேருந்து ரேட்டு அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.